ஹாய் ஃபேமிலி, நான் தான் உங்கள் கணேஷ். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் போடுற வீடியோஸில் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி அவங்களும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். ஆல்வேஸ் welcome. அதாவது ஒரு டூ டேஸ் பிஃபோர் ஒரு மெசேஜ் ரிசீவ் ஆச்சு. என்னன்னா, நம்ம இந்த வே டு நியூஸ், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கூகுள் நியூஸ்லாம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இருக்குல்ல சம் நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும் எப்பயாவது எப்பயாவது இல்லை நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். நான் செக் பண்ணி பார்த்தேன். என்ன அப்படின்னு பார்த்தா, டூ அதாவது ஒரு த்ரீ டேஸ் பிஃபோர் வந்திருந்தது இல்லையா, அதாவது சென்னை மாநகராட்சி அதிகாரிகள் பருவமழைக்கு தயாராகி தயாராகி விட்டனர் அப்படின்ட்டு. எதுக்கு அப்படின்னு கேட்டால், மழை வந்தால் வந்து எல்லாத்தையும் வந்து சமாளிச்சிருவாங்க அப்படின்ட்டு. எனக்கு ஒன்று புரியல, என்ன சமாளிப்பாங்க அப்படின்ட்டு. ஏன்னா இப்போ வரைக்குமே ரோடுகள் குண்டும் குழியுமா தான் இருக்குது. இவங்க என்ன சமாளிக்க போகிறாங்க? எங்கேயா தண்ணி தேங்கி நின்றுச்சுன்னா அதில் வண்டி இறங்க முடியுமா? இல்லை அது பள்ளமாக இருக்கா இல்லை நார்மலாக தான் தண்ணி நிற்குதான்னு தெரியல. பள்ளமாக இருக்க இடத்துல தான் வந்து தண்ணி நிற்கும். எந்த இடத்துலையுமே ரோடு சரியில்லை, இன்க்ளூடிங் நம்ம மவுண்ட் ரோடு, அண்ணா சாலை முதற்கொண்டு ரோடு சரியில்லை. இவங்க என்ன பருவமழைக்கு ரெடியானாங்க? அதுவும் இல்லாமல் நம்ம சென்னை மாநகராட்சி நிறைய இடத்துல ரோடே போட ஆரம்பிக்கல, நோண்டி வச்சதோட சரி. நிறைய இடத்துல எது எதுக்கோ கேபிளுக்கு, வாட்டர் கனெக்ஷனுக்கு, எது எதுக்கோ ரோடு நோண்டி போட்டாச்சு. ஆனால் ரோடை சரி பண்ண பண்ண வேலை அந்த பள்ளத்தை மூடல. பள்ளத்தை மூடினாலும் அப்படி இப்படின்னு இருக்கு, வண்டிகை ஒழுங்காக போட முடியல. இந்த கிண்டி ரேஸ் கோர்ஸ் ரோடு இருக்கு இல்லையா, அங்கே ஒன்று நோண்டி வச்சிருக்காங்க இப்போது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வேளச்சேரியில் நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான். கரெக்டாக நம்ம வேளச்சேரி ஏரிக்கரை சிக்னல் இருக்கு இல்லையா, அங்கேருந்து ஒரு பஸ் ஸ்டாப்பே எடுத்தாச்சு. அந்த இடத்துல நோண்டியும் போட்டிருக்காங்க. அதை ஒட்டி போகிற அந்த ஏரிக்கரை ரோடு சுத்தமாக வந்து நோண்டி வச்சுருக்காங்க. எல்லா இடத்துலையும் இந்த மாதிரி பண்ணிட்டு தயாராக இருந்து என்ன பண்ண போகிறாங்க? அவ்வளோ டிராஃபிக் ஜாம் ரோடு. அதுவும் இல்லாமல் அண்ணா சாலையில் இப்போது மெட்ரோ ஒர்க் நடக்கிறதே அவ்வளோ பெரிய ஒரு மக்களுக்கு இடையூறாக இருக்குது. ரோடெல்லாம் ஒன் வேவாக மாற்றியாச்சு. நம்ம அஞ்சு நிமிஷத்தில் போக வேண்டிய ஒரு இடத்துக்கு ஒன் வேவாக மாற்றினதால சுற்றிக்கிட்டு அப்படி இப்படின்னு போகிறது ஒரு அரை மணி நேரம் கிட்டேயாவது ஆகிடுது நிஜமாக. அதுவும் இல்லாமல் இவங்க எல்லாத்துக்குமே ரெடி ஆகிட்டாங்க அப்படின்னா என்னத்துக்கு நீங்கள் ரெடி ஆகிட்டீங்க? எனக்கு அது புரியவே இல்லை. என்னத்துக்கு ரெடி ஆச்சு சென்னை மாநகராட்சி? அது வந்து யாருன்னா நம்ம மேயர் அவர்கள் தான் சொன்னோம். ஆனால் இன்னொரு விஷயம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா மேயர் அவர்கள், அதுவும் ஒரு டூ டேஸ் பிஃபோர் ஒரு மெசேஜ் வந்தது. என்னென்னா, மெட்ரோ ஒர்க் எல்லாத்தையுமே ஸ்டாப் பண்ணிடணும், ஜனவரிக்கு அப்புறம் தான் ஸ்டார்ட் பண்ணணும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மழைக்காலம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, பருவமழைக்காலம். ஸோ அதனால மெட்ரோ ஒர்க்கை ஸ்டாப் பண்ணிட்டோம். இப்போ எனக்கு இருக்க மிகப்பெரிய ஒரு கேள்வி என்ன தெரியுமா, ஒரு டவுட்டு வேற. எப்போதான் வந்து மழை ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னா அவங்களே சொல்லிட்டாங்க மழைக்காலம் அப்படின்ட்டு. அப்போ ரோடு போடுறதுக்கு நோண்டி வச்ச இடம்லாம் மழையிலே ரோடு போட்டுருவாங்களா? அப்படியே போட்டாலும் அது தாங்குமா, தாக்கு பிடிக்குமா அப்படின்றது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. என்னென்னலாம் நடக்குது பாருங்களேன். ஆக்சுவலி கவர்மெண்ட் அவங்க கார்பரேஷன் கவர்மெண்ட் எல்லாமே ஓரளவுக்கு ஈக்குவல் தான். இவங்களுக்கு முன்கூட்டியே சில விஷயங்கள் தெரிஞ்சிருக்கும், பருவமழைக்காலம் இப்போ ஸ்டார்ட் ஆக போகுது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அப்படின்ட்டு. அப்போது அதுக்கு முன்கூட்டியே வந்து தயார் தயாராக இருந்திருக்கணும்ல. என்ன பண்ணியிருக்கணும் அப்படின்னா வந்து ரோடு இல்லாத இடத்துல ரோடு குண்டும் குழியுமா இருக்கிற இடத்துல ரோடு போட்டிருக்கணும். இந்த ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டிஸ்லாம் வந்து கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்கிற இடத்துல முன்கூட்டியே வந்து எல்லாத்தையும் சரி பண்ணியிருக்கணும். இப்போ வரைக்குமே இப்போ வரைக்கும் மழைநீர் வடிகால் பணிகள் இப்போ வரைக்குமே நிறைய இடத்துல போயிட்டு இருக்கு சென்னை சிட்டிக்குள்ளேயே. இவங்க இன்னும் முடிக்கவே இல்லை. நிறைய விஷயங்கள் வந்து ஒரு ஃபேக் இன்ஃபர்மேஷனை தான் வந்து மக்களுக்கு தராங்க. அப்போவே முடிஞ்சிருச்சு, இப்போவே முடிஞ்சிருச்சு, நைன்டி எயிட் பர்சன்டேஜ் முடிஞ்சிருச்சு அப்படின்ட்டு. பட் இப்போ வரைக்குமே போயிட்டுருக்கு. என்னத்துக்கு தயாரானாங்கன்னு தெரியலையே. உங்கள் வீட்டு சைடில் இல்லை நீங்கள் போகிற ரூட்டில், நான் டெய்லி ஆஃபீஸ் போகிற ரூட்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்று கூட சரி கிடையாது. எல்லாமே வந்து குண்டும் குழியுமாக தான் இருக்குது. நீங்கள் நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் யாராவது ஆஃபீஸ் போகிறீங்க சென்னை சிட்டிக்குள்ளே அப்படின்னா நீங்கள் போகிற ரோடு எல்லாமே நல்லா இருக்கா அப்படின்றத வந்து சொல்லுங்கள். அதுவும் இல்லாமல் புதுசாக ரோடு போட்டிருந்தாங்கன்னா அந்த ரோடு இப்போ வரைக்குமே நல்லா இருக்குமா அப்படின்றத சொல்லுங்கள். ஏன்னா எங்கள் வீட்டு சைடில் போட்ட ரோடு வித்தின் டூ டேஸில் வந்து பள்ளம் விழுந்துருச்சு. ஸோ அந்த மாதிரி இருக்காங்க. முன்னாடியே வந்து ரோடை வந்து நல்லா கட் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறம் அதுக்கு மேலே என்னென்னா, அதாவது ரொம்ப இப்போ தான் ஃபஸ்ட் டைம் ரோடு போடுறோம், இல்லை வந்து ஏதாவது நோண்டிட்டு ரோடு போடுறோன்னா அந்த இடத்துல கல் ஜல்லி அதெல்லாம் கொட்டி சமன்படுத்திட்டு அது மேலே அந்த ரோட் ரோலர் மிஷினை ஓட்டிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து அது மேலே ரோடு போட்டு நல்லா வந்து சூப்பராக பண்ணுவாங்க. பட் இப்போ அந்த மாதிரிலாம் எங்கேயும் பண்ணுறாங்களா அப்படின்னு கேட்டால் இல்லைன்ற மாதிரி தான் இருக்குது. வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன அப்படின்ட்டு. நாளைக்கு வர தீபாவளி ஸ்டார்ட் ஆகுது. எல்லாருக்குமே வந்து யூடியூப்பில் உள்ள எல்லாருக்குமே வந்து இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.